أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. வார்த்தைகளிலேயே மிகவும் சிறந்தது அல்லாஹ்வின் வார்த்தையாகும். வழிகாட்டுதலிலேயே மிகவும் சிறந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதலாகும். மார்க்கத்தில் புதிதாக சேர்த்த அனைத்தும் பிதஅத்தாகும். அனைத்து பிதஅத்தும் நம்மை நரகில் கொண்டு போய் சேர்க்கும். நஊது பில்லாஹி மின்ஹா. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவளாக எனது உரையை ஆரம்பிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். பெருமை பெருமை அப்படிங்கிறது அல்லாஹுக்கே உரியது. அதை வந்து படைப்பினங்களான நாம சொந்தமாக்கி கொள்ள முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மலக்குகளையும் இப்லீஸையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சஜதா செய்ய சொல்லி சொன்னான். மலக்குகள் செஞ்சாங்க, இப்லீஸ் செய்யல. காரணம் பெருமை. நான் நெருப்பால படைக்கப்பட்டவன், ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் களிமண்ணால படைக்கப்பட்டவங்க, அவங்களுக்கு நான் சஜதா செய்ய முடியாதுன்னு சொன்னான். அவன் அப்படி பெருமை கொண்டதன் காரணத்தினால அவன் நிராகரிச்சவனா ஆயிட்டான். பூமியில் பெருமையையும் குழப்பத்தையும் விரும்பாதவர்களுக்கே நாம் சொந்தமாக்கி விடுவோம். ஏனென்றால் முடிவான நற்பேறு இரையச்சம் உடையவர்களுக்குத்தான், கிடையாது அப்படிங்கிறது இந்த வசனம் மூலியமா நம்ம நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அபூ சையத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நூல் முஸ்லிம்ல ஐயாயிரத்தி நூத்தி பதினாலாவது ஹதீஸ்ல முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கால கால ரசூலுல்லாஹில் இஸ்ஸு இஸாருஹு வல் கிப்ரியாஉ ரிதாஉஹு ஃபமன் யுனாசிஉனி அத்தப்துஹு. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கண்ணியம் அவனுடைய கீழாடையாகும், பெருமை அவனுடைய மேலாடையாகும். அல்லாஹு தாலா கூறுகின்றான், எவர் இந்த இரண்டில் எதையேனும் பறித்து கொள்ள என்னிடம் போட்டியிடுவாரோ அவரை நரகத்தில் நான் வேதனை செய்வேன். நல்லா கவனிக்கணும், நரகத்தில் நான் வேதனை செய்வேன்றான். நரகத்துல நம்மள அஹ் தூக்கி எறிஞ்சிருவேன் அப்படின்னு கூட சொல்லல, நரகத்தில் நான் வேதனை செய்வேன்.
அத்தியாயம் ஏழுல நூத்தி நாற்பத்தி ஆறாவது வசனத்துல, நியாயமின்றி பூமியில் பெருமை அடிப்பவர்களை என்னுடைய திருவசனங்களை விளங்கிக் கொள்வதை விட்டும் நான் திருப்பி விடுவேன் அப்படின்னு சொல்றான். ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமை அடிக்கிற குணத்தை இந்த அளவுக்கு வெறுக்கிறான் அப்படின்னா, குர்ஆன்ல பல இடத்துல அல்லாஹ் சொல்றான், வானத்தையும் பூமியையும் நாமே படைத்தோம், வானிலிருந்து மழையை நாமே உயர் இறக்கினோம் அப்படிங்கிறான். அப்போ இந்த பெருமை அப்படிங்கிற குணம் யாருக்குரியது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு உரியது. முஸ்லீம்ல அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவருடைய உள்ளத்தில் அணுவளவு பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கம் புக மாட்டார். அப்போ சஹாபாக்கள்லாம் கேட்கிறாங்க, அப்போ ஒரு மனிதர் ஒருவர் தமது ஆடையும் காலணியும் அழகாக இருக்க வேண்டும் என விரும்புகிறார், அது பெருமையாகுமா? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்றாங்க, அல்லாஹ் மிக அழகானவன், அழகாக இருப்பதையே விரும்புகிறான். பெருமை அப்படிங்கிறது உண்மையை ஏற்க மறுப்பதும் மனிதர்களை இழிவாக எண்ணுவதும் ஆகும். இப்போ பெருமையோட இருக்கிறவங்களை பார்த்தோம்னா அவங்களுடைய வயசு கீழே இருக்கிறவங்க யாராவது அட்வைஸ் பண்ணாலோ நல்லது சொன்னாலோ அதை அவங்களால ஏத்துக்கவே முடியாது. ஆஹ் நீலாம் எனக்கு அட்வைஸ் பண்ண வந்துட்டியா, நீதான் எனக்கு சொல்ல வந்துட்டியா, நான் அந்த பெருமை அப்படிங்கிற ஒரு குணம் அவங்கள வந்து என்ன பண்ணும்னா உண்மையவே ஏற்க மறுத்துரும். சகோதர சகோதரிகளே, நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம எப்படி அட்வைஸ் செய்யணுங்கிறதையும் அல்லாஹ் ஒரு முன்மாதிரியா நமக்கு காட்டி கொடுத்திருக்கான். முப்பத்தி ஒன்னாவது அத்தியாயத்துல லுக்மான்ற நல்லடியார் அவருடைய மகனுக்கு அட்வைஸ் பண்ணதை நமக்கு ஒரு படிப்பினையா காமிச்சிருக்கான். இப்படிதான் நம்மளும் நம் சந்ததிகளுக்கு அட்வைஸ் பண்ணணும், வழி நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக. பதினெட்டாவது வசனத்துல, பெருமை கொண்டு உன் முகத்தை மனிதர்களை விட்டு திருப்பி கொள்ளாதே, பூமியில் பெருமை அடித்து நடக்காதே, நிச்சயமாக கர்வம் கொண்டு பெருமை அடிக்கின்ற எவரையும் அல்லாஹ் நேசிப்பதில்லை. சகோதர சகோதரிகளே, நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம எப்படி அட்வைஸ் செய்யணுங்கிறதையும் அல்லாஹ் ஒரு முன்மாதிரியா நமக்கு காட்டி கொடுத்திருக்கான். முப்பத்தி ஒன்னாவது அத்தியாயத்துல லுக்மான்ற நல்லடியார் அவருடைய மகனுக்கு அட்வைஸ் பண்ணதை நமக்கு ஒரு படிப்பினையா காமிச்சிருக்கான். இப்படிதான் நம்மளும் நம் சந்ததிகளுக்கு அட்வைஸ் பண்ணணும், வழி நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக. பதினெட்டாவது வசனத்துல, பெருமை கொண்டு உன் முகத்தை மனிதர்களை விட்டு திருப்பி கொள்ளாதே, பூமியில் பெருமை அடித்து நடக்காதே, நிச்சயமாக கர்வம் கொண்டு பெருமை அடிக்கின்ற எவரையும் அல்லாஹ் நேசிப்பார். ஆணவக்காரனின் முடிவு. சூரா கசஸ்ல எழுவத்தி ஆறாவது வசனத்துல, நிச்சயமாக அல்லாஹ் அகம்பாவம் கொள்பவரை நேசிக்க மாட்டான். காரூன் அப்படிங்கிறவன் மூசா நபியுடைய சமுதாயத்துல உள்ள உள்ளவனாக இருந்தான். அவனுடைய மாளிகையின் சாவிகளை பார்த்தோம்னா ஒரு சில சிறு கூட்டத்திற்கு அது சுமையாகவே இருக்கும், அவ்வளவு வெயிட்டா இருக்கும். அவனுடைய மாளிகையோட சாவி, கஜானுடைய சாவி எல்லாத்தையுமே தூக்கிட்டு போகிறதுக்கே அவங்களுக்கு எல்லாம் சிரமமா இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு அவ்வளோ அவ்வளோ சொத்துக்களை கொடுத்திருந்தான். ஆனாலும் அவன் அந்த சொத்துக்களுக்கு நன்றி செலுத்தாம, சததா சத அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாம, sadaqah கொடுக்காம ஆஹ் இல்லாத ஏழைகளுக்கு கொஞ்சம் கூட உதவாம என்ன சொன்னான் அப்படின்னா, என்னுடைய அறிவின் மூலமாகத்தான் இதெல்லாம் என்னிடம் இருக்கிறதுன்னு பெருமையோட பேசினான். நான் தான் இதெல்லாம் செஞ்சேன், நான் தான் இதை சம்பாதிச்சேன் அப்படின்னு அல்லாஹ்வை மறந்து பெருமை அடிச்சான். அவனை பார்த்து மக்கள் பொறாமப்படுற அளவுக்கு அவனுடைய செல்வங்களும் அவனுடைய சொத்துக்களும் இருந்துச்சு. இந்த மாதிரி அல்லாஹ் நமக்கு கொடுக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டாங்க. ஆனா அல்லாஹ் அவனை என்ன என்ன இழிவுபடுத்தினான் அப்படின்னா, அவனுடைய மாளிகையோட அவனை வச்சு அப்படியே பூமியில புதைச்சிட்டான். அவன் மேல யாரெல்லாம் பொறாமப்பட்டாங்களோ அவங்க எல்லாம் பாக்குறாங்க, நல்லவேளை நமக்கு அல்லாஹ் இப்படி எல்லாம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. அப்போ ஒரு பெருமை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மனிதனை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு படிப்பினை. இன்னொரு படிப்பினை, ஆஹ் மூசா நபியோட காலத்துல இருந்தவன் தான் ஃபிரௌன். அவன் கொடுங்கோல் ஆட்சி செஞ்சவன். மூசா நபியோட சமுதாயத்துல ஆண் மக்கள் எல்லா பிறக்கிற ஆண் மக்கள் எல்லாரையுமே ஆஹ் கொன்னுகிட்டே இருந்தான். அவனுடைய பேர் முஸ்ஹப் பின் வலீத். அவனுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா செல்வங்களையும் கொடுத்திருந்தான். ஆனா அவன் அதை எதையுமே வந்து அல்லாஹ் தான் கொடுத்தான்னு ஏத்துக்காம, மாறாக நான் தான் அல்லான்னு சொன்னான். சூரா நாசியாத்துல ஃபகால அன ரப்புக்குமுல் அலா, நான் உங்களுடைய மிக மேலான இறைவன் ஆவேன். அவனை அவனையே அல்லாஹ், நான் தான் இதெல்லாம் படைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ அவனையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி மூழ்கடிச்சானா, கடல்ல மூழ்கடிச்சான். மூசா நபியை காப்பாத்துனான். மூசா நபியை கொல்றதுக்காக விரட்டிட்டு வந்தான். மூசா நபியை காப்பாத்துனான். அதே இடத்துல பாத்துக்கிட்டு இருக்கும் போதே அப்படியே ஃபிரௌனை என்ன பண்ணிட்டான் அல்லாஹ், அப்படியே கடல்ல மூழ்கடிச்சிட்டான். இதை நமக்கு குர்ஆன்ல பல இடத்துல கொடுத்து நமக்கு ஒரு படிப்பினையா ஆக்குறான். அவனை கடல்ல மூழ்கடிக்கிற நேரத்துல அவன் என்ன சொல்றான், மூசா நபியுடைய கடவுளை நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறான். அப்ப கூட அவன் அல்லாஹ் ஏத்துக்கிறேன்னு சொல்லல, மூசா நபியை யாரு வணங்குனாங்களோ அவங்கள நான் ஏத்துக்கிறேன், யாருடைய உயிர் தொண்டை குழிய அடையுதோ அவங்க எந்த பாவ மன்னிப்பு கேட்டாலும் அதை அல்லாஹ் ஒரு காலமும் ஏத்துக்க மாட்டான், எனக்கு தேவையில்லை, இப்போ நீ கேக்குற பாவ மன்னிப்பு ஏத்துக்கிறதும் எனக்கு தேவையில்லைன்னு அல்லாஹ் அவனை அப்படியே கடல்ல மூழ்கடிச்சிட்டான். நவுது பில்லாஹி மின்ஹா. ஒன்னாவது அத்தியாயமான சூரா அல் காரியால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபஅம்மா மன் சகுலத் மவாசீனுஹு, எனவே எவருடைய எடைகள் நன்மையை கொண்டு கனமானதோ, ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராதியஹ், அவர் திருப்திகரமான வாழ்க்கையில் திளைத்திருப்பார். வஅம்மா மன் ஹஃபத் மவாசீனுஹு, எவருடைய எடைகள் லேசானதோ, ஃபஉம்முஹு ஹாவியஹ், அவருடைய தங்குமிடம் ஹாவியாவாகும். வமா அத்ராக மா ஹிய. ஹாவியா என்னும் அது என்னவென்று உமக்கு அறிவித்தது எது? நாருன் ஹாமியா, மிக கடுமையான சூடுள்ள நரக நெருப்பாகும். அல்லாஹ் நாம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அபுதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நூல் திருமதியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் இறை நம்பிக்கையாளர்களின் தராசில் அழகிய பண்புகளை விட மிக கனமானவை வேறு எதுவும் இல்லை. அராஃப்ல எட்டாவது வசனத்துல, அன்றைய தினம் அவரவரின் நன்மை தீமைகளை எடை போடுவது உறுதி. அப்போது யாருடைய நன்மையின் எடை கனத்ததோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள். அப்போ பெருமை அப்படிங்கிற ஒரு குணத்தை வச்சுக்கிட்டோம்னா அல்லாஹுடைய வசனத்தை விளங்கி கொள்றதுல இருந்து அல்லாஹ் நம்மளை திருப்பிடுவேன் அப்படிங்கிறான். மறுமையோட வீடு சொர்க்கம் உங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறான். சொர்க்கத்துல நுழைய மாட்டீங்க அப்படிங்கிறான். எனவே இனிவரும் காலங்களில் இந்த பெருமை எனும் பாவத்திலிருந்து விடுபட்டு இறைவசனம் மற்றும் ஹதீஸ்களின்படி நடந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம் சந்ததியினருக்கும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாகிர்தவனா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.